السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قرنا قولا معروفا. قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் பரிபூரணமான ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பேரருளையும் தந்தருள்வானாக. பேரன்பிற்குரிய பேரருளாளரின் பெரும் கிருபை அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இன்றைய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் ஏனைய மனித குலத்திற்கும் தகுந்த பாதுகாப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக. அன்பிற்குரிய அருளாளனான அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனிப்பெரும் கிருபையை கொண்டு இந்த சமூகத்தையும் ஷரீஅத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, இன்றைய உலகம் ஒரு பாதுகாப்பற்ற உலகமாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா வகையிலேயுமே அனைத்து மனிதர்களுமே அச்சுறுத்தல்களுக்கும் மன கஷ்டங்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, முதியவர்கள், அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய தங்களுடைய பிள்ளைகள் இன்னும் உறவுகளால் புறக்கணிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் கண்கூடாக காண்கிறோம். அதே போல இன்றைய வாலிபர்கள் அவர்களுடைய நிலையை எடுத்துக்கொண்டாலும் ரொம்ப மோசமானதாக இருக்கிறது. இஸ்லாமிய ஷரீஆ, இஸ்லாத்தினுடைய ஒரு சூழ்நிலை அனைவருக்கும் பாதுகாப்பை தருகிறது. இது ஹலால், இது ஹராம், இதைத்தான் செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு வரையறையை நமக்கு வகுத்து தந்திருக்கிறது. அப்படி இருந்தும் இன்றைய இளைஞர்களினுடைய நிலைப்பாடு ரொம்பவும் கவலை அளிப்பதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, சமீபத்தில் சென்னையிலே கேளிக்கை விடுதியில் தோழிகளோடு நடனமாடிய கல்லூரி மாணவர் மரணம் என்கின்ற ஒரு செய்தி. தோழிகளோடு கல்லூரி மாணவர் நடனமாடி மது போதையாகி மரணத்தை தழுவியிருக்கிறார். உண்மையிலேயே ரொம்பவும் கவலைக்குரிய ஒரு தகவல். இப்படி நிறைய தகவல்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி மரணமான நபர் ஒரு இஸ்லாமியர் என்பது வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரியவர்களே, அதே போல பிரதமர் மோடியை புகழ்ந்ததால் அதன் காரணமாக மனைவியை தலாக்கு விட்டவர். பிரதமர் மோடியை புகழ்ந்ததால் மனைவிக்கு தலாக்கு சொன்னவர் என்ற ஒரு செய்தி. இஸ்லாமியுடைய ஷரீஅத், இஸ்லாத்தினுடைய அந்த தாத்பரியம், பாரம்பரியம், இஸ்லாத்தினுடைய அந்த மாகூல்கள், இதுவெல்லாம் என்னவென்று தெரியாத ஒரு சமூகமாக இன்றைய சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரியவர்களே, அதே மாதிரி இன்னொரு செய்தி, சமீபத்தில் இந்த மாதங்களிலேயே வந்த செய்தித்தாள்களினுடைய தகவல்கள். சமூகம் மிக மிக மோசமான ஒரு காலகட்டத்திலே, இந்த சமூகம் மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் சிக்கி சின்னாபின்னப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனுடைய அடையாளம். சிறுவர்களுக்கு போதை மாத்திரை விற்ற வாலிபர்கள், சின்ன பயல்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு போதை மாத்திரை விற்ற வாலிபர்கள், பல சமயத்தவர்கள் அதில் இருந்தாலும் அதிலும் ஒரு இஸ்லாமியர் உள்ளே இருக்கிறார் என்பது வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரியவர்களே, இப்படி இளைஞர்களினுடைய சூழ்நிலை, கல்ச்சர் ரொம்ப மோசமாக இருக்கிறது. இதற்கு அடுத்து போதைக்கு அடிமையாகி, போதை பழக்கத்திற்கு அடிமையாகி குடும்பத்தை இழந்து பெற்றோரினுடைய கண்ணியத்தை காப்பாற்ற முடியாமல் மானம் மரியாதையை இழக்கச் செய்யக்கூடிய இளைஞர்கள் இந்த போதை வஸ்துக்களின் விற்பனையிலே முதலிடமாக இருப்பதாக சொல்லப்படுவதும் வேதனையிலும் வேதனை. பரவலான க தகவல்கள், சில தகவல்களை பேசுவது அது வேற மாதிரியாக இருக்கும் என்று சொன்னாலும் குற்றங்கள் குறைவதற்கு இது மாதிரியான ஆள்களை அரவணைப்பதாக ஆகிவிடக்கூடாது என்ற ரீதியிலே தகவல்கள் பதிவு செய்யப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, எனவே போதையுடைய விஷயங்கள், போதைக்கு காரணமாக இருக்கக்கூடிய எதிலெல்லாம் போதை இருக்கிறதோ குல்லு முஸ்கரின் ஹராமுன் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது. எதிலெல்லாம் போதை இருக்கிறதோ அது அத்துணையும் ஹராம்.
வெறுமனே ஹம்ரு மது மட்டுமல்ல ஹராம் என்பது, எதிலெல்லாம் போதை தருகிறதோ, இன்னைக்கு போதைக்காக பல வஸ்துக்களை இன்றைய சமூகம் பயன்படுத்துகிறது. பசைக்காக பயன்படுத்தக்கூடிய ஃபெவிக்விக் அது கூட போதையாக இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் புதிது புதிதாக உருவாக்கி கொள்கிறார்கள். ஆக இதுவெல்லாம் இந்த சமூகத்தை மிகப்பெரிய அழிவிற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பது வேதனையிலும் வேதனை. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படி இன்றைய இளைஞர் சமூகம் இது மாதிரியான அழிவுக்குண்டான விஷயங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு கண்டதே கோலம் கொண்டதே காட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே, இப்படி ஒரு புறம் பல சிரமங்களுக்கு மத்தியிலே இளைஞர் சமூகத்தை வார்த்தெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே, அவர்களை பக்குவப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இந்த சமூகம் கவலைக்குரிய சமூகமாக காட்சியளிக்கிறது. இன்னொரு புறம் செல்போன்களுக்கு அடிமையாகிவிட்ட ஒரு சமூகமாக இன்றைய அனைத்து தரப்பு மக்களும் இருக்கிறார்கள். ஏ டு ஜெட், இதில் இளைஞர்கள் தான், குழந்தைகள் தான், முதிர்ந்தவர், வயது முதிர்ந்தவர்கள் தான் என்று பிரித்து சொல்ல முடியாத அளவிற்கு அனைவருமே செல்போன்களின் அடிமையாகி விட்டார்கள். அந்த செல்போனினுடைய போதைக்கு அவர்கள் மயங்கி கிடக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சமீபத்தில் ஒரு குறுந்தகவல் ஒன்று வந்தது. பொதுவாகவே மனிதனுக்கு மூன்று விஷயம் ரொம்ப அத்தியாவசியம் என்று சொல்லப்படும். உணவு, உடை, இருப்பிடம், மூன்று அத்தியாவசியம்னு சொல்லப்படும். இப்போ இன்னும் ரெண்டு இதில் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்குன்னு சொல்லி ஐந்து விஷயங்களை பதிவு செய்திருந்தார்கள். அது கேலியாக சிரிப்புக்காக பதிவு செய்யப்பட்டதாக இருக்கலாம். ஆனாலும் நிதர்சனம் அதுவாகத்தான் இருக்கிறது. உணவு, உடை, இருப்பிடம், ஸ்மார்ட் போன், குறைந்தது ஒரு ஒன்றரை ஜிபி நெட்டு. இது இல்லை என்று சொன்னால் இன்றைய வாழ்க்கை இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த சமூகம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இரவெல்லாம் அந்த நெட் நெட்டிலும் இணையத்திலேயே இணைந்து தங்களுடைய இரவு தூக்கத்தை இழந்து கடைசியில் பித்து பிரமை பிடித்தவர் போல ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கவலைக்குரிய சமூகமாக இந்த சமூகம் இருந்து கொண்டிருப்பது உண்மையிலும் வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரியவர்களே, எல்லா வகையான வழிகாட்டுதல்களும் இந்த இஸ்லாத்திலே இருக்கிறது. எல்லா வகையான முன்னேற்பாடுகளும் முன்னேறுவதற்கான அற்புதமான வழிகளையும் இந்த இஸ்லாம் நமக்கு அற்புதமாக கட்டமைத்து கொடுத்திருக்கிறது. ஆனாலும் அதையெல்லாம் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது அது பாட்டுக்கு இருக்கட்டும். வாழ்க்கையில நடைமுறை கல்ச்சருக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லக்கூடிய ஏ டு ஜெட் தொப்பி தாடி வைத்தவர்கள் கூட இதில் உள்ளடங்கி இருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய விஷயங்களை, ஷரியாவினுடைய விஷயங்களை பின்பற்றுவது இயலாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களை எப்படி இஸ்லாமியர் என்று சொல்ல முடியும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பெண்களினுடைய சூழ்நிலை, பெண்களினுடைய பாதுகாப்பு, அதுவும் ரொம்ப மோசமானதாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கேரளாவையே உலுக்கி கொண்டிருக்கிறது. கேரள திரைத்துறையினுடைய அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு ஹேமா கமிட்டியினுடைய அந்த அறிக்கையின் பிரகாரம் பல முன்னணி நடிகர்கள் எல்லாம் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு தலைவர்களை சினிமாதான் த பெற்றுத்தருகிறது, சினிமாதான் உருவாக்கி தருகிறது என்கின்ற ஒரு மாயை தமிழகத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சினிமா துறைக்குள்ளே ஏராளமான இது மாதிரியான பெண்கள் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. டெல்லியிலே நடந்த அந்த வன்முறைகள், அந்த பேருந்துக்குள் நடந்த அந்த வன்முறை, பொள்ளாச்சியில் நடந்த வன்முறை, இப்படி நாம் டெல்லி பொள்ளாச்சி என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். தற்பொழுது மேற்கு வங்கத்தில் நடந்த அந்த வன்முறை, ஒரு மருத்துவ மாணவி மருத்துவ மாணவி எம்பிபிஎஸ் பட்டம் பெற்று அதற்கு அடுத்து மேற்படிப்பிற்காக படித்து இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த அந்த மாணவி இன்னைக்கு டாக்டர் சீட்டுக்காக நீட் எழுதி எவ்வளவு சிரமப்பட்டு அதில் உள்ளே நுழைய வேண்டியது இருக்கிறது. இப்போ இப்படி மருத்துவராகி இன்னும் அதிலே ஒருபடி மேலே செல்ல வேண்டும் என்ற கனவுகளோடு, பல சித்தாந்தங்களோடு, பல ஒரு லட்சியத்தோடு சென்று கொண்டிருந்த ஒரு மாணவி, ஒரு பெண், ஒரு பெண்மணி இங்கு பாதிக்கப்படுகிறாள் என்று சொன்னால் பெண்களினுடைய பாதுகாப்பு எந்த அளவிலே இருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, கல்வி தேவைதான், கல்வி தேவைதான். அதைவிட ரொம்ப முக்கியம் வாழ்க்கை. வாழ்க்கைக்குத்தான் கல்வி தேவை. எனவே கல்வி தேவை என்பதற்காக நாம் வாழ்க்கையை இழந்து விட முடியாது. இது மாதிரி நிறைய விஷயங்களை உதாரணமாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எது எப்படியாகினும் எது எப்படியாகினும் வாழ்க்கை என்பது ரொம்ப முக்கியம். அந்த வாழ்க்கை ஒரு மானபங்கம் இல்லாமல் பாதுகாப்போடு அமைய வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ஆக பெண்களுடைய பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியானதாக இருக்கிறது, மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்போடு பல மதரசாக்கள் இன்று பெருகி கொண்டிருக்கிறது. பெண்களுக்கான மதரசாக்கள் இன்று இருப்பது போல் அல்ல, ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி பல்கி பெருகி கொண்டிருக்கிறது. ஆனாலும் பெண்களினுடைய இழப்பு என்பது, பெண்களுக்கான வன்முறை என்பது பெருகிக் கொண்டே இருக்கிறது. இன்றைய ஆடை கலாச்சாரமும் அப்படி இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மேலாடை இல்லாத ஒரு சமூகம் இன்றைய சமூகம். மேலாடை அணிவது அநாகரிகமானது என்கின்றது இன்றைய கல்ச்சர். இஸ்லாத்தினுடைய சிந்தா சித்தாந்தத்திற்கே மாறானது. உங்களுடைய நெஞ்சங்களிலே உங்களுடைய முந்தானைகளை தூக்கி போட்டுக்கொள்ளுங்கள் என்று குர்ஆனிய ஏவல், குர்ஆனிய கட்டளை. இப்ப பாதுகாப்பு என்பது இஸ்லாம் அற்புதமாக நமக்கு வடிவமைத்து தருகிறது. எந்த இடத்திலேயுமே பெண்கள் சமூகம் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று உணர்ந்து விடக்கூடாது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதே இருபத்தி ஆறாம் தேதி கேரளாவிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு ஒரு ட்ரெயின் போகுது. காட்பாடிக்கு அருகிலே அங்கே ஒரு இன்ஜினியர் பெண், அங்கு ஒரு இன்ஜினியர் பெண் அதில் பயணிக்கிறாள்.
அங்க இரண்டு இரண்டு மனித இரண்டு வாலிபர்கள் அந்த பெண்ணை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சூழ்நிலையிலே கையில் இருந்த மொபைல் போனை பிடுங்கிக் கொண்டு ஓட ஆரம்பிக்கிறார்கள். அந்த பெண் திக்கு தெரியாது அவர்களை துரத்தி கொண்டு ஓடுகிறாள். ஓடிய அந்த பெண்ணை ஓடிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே பாத்ரூமுக்கு அருகிலே போகின்ற நேரத்திலே அந்த பெண்ணை பாத்ரூமுக்குள்ள தழுகி பலாத்காரம் செய்து விடுகிறார்கள். இந்த நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் நடந்த தமிழகத்தினுடைய செய்தி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி ரொம்ப மோசமான வக்கிரமான புத்தியோடு தான் இன்றைய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய இயல்பும் அப்படி இருக்கிறது. யாரையும் குறை சொல்வதற்கு அல்ல. இன்றைய உணவு கல்ச்சர் அப்படி இருக்கிறது. எனவே எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது, எனது பெண் பிள்ளையை நான் அங்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி பெண்ணை பெற்றவர்கள், பெண்ணை சார்ந்தவர்கள், சகோதரர்கள் மார்தட்டி கொள்வது அது அபத்தத்திலும் அபத்தம், அலட்சியத்திலும் அலட்சியம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய இந்த சூழ்நிலையை நாம் கொஞ்சம் உற்று நோக்க கவனி உற்று நோக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நமது பெண் பிள்ளைகளினுடைய கல்வி, நமது பெண் பிள்ளைகளினுடைய பொருளாதாரத்தினுடைய தேடல், வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை, அங்கு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், இது அத்தனையும் நாம் கொஞ்சம் பரிசோதிக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு ஆணும் பெண்ணும் தரித்திருக்க வேண்டாம். சாலி சுகா ஷைத்தான், மூன்றாவதாக அங்கே ஷைத்தான் நுழைந்து விடா விடா என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அது போன்ற அற்புத மொழிகள் எல்லாம் புறந்தள்ளப்பட்டு விட்டது. இன்றைய ஒரே குறிக்கோள் பெண்கள் முன்னேற வேண்டும், கல்வி கிடைத்தால் அத்துணையும் கிடைத்துவிடும் என்று நினைக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கல்வி கிடைத்தால் அத்துணையும் கிடைக்காது, பொருளாதாரம் இருந்தால் அத்துணையும் கிடைக்காது. இஸ்லாம் அழகாக சொல்கிறது, இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த. நான் அதிகம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இரையச்சமுள்ள சமூகம், இறைவனை பயப்படுகின்ற ஒரு சமூகத்தில்தான் அனைவருக்குமே பாதுகாப்பு கிடைக்கும். அன்பிற்குரியவர்களே, எனவே பெண்களினுடைய பாதுகாப்பினுடைய விஷயத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஒரு சொல் கவனிக்கப்பட வேண்டியது. எப்படிப்பட்ட காலகட்டத்திலே யாருக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள்? இன்றைய காலகட்டம் என்ன? இன்றைய பெண்களினுடைய சூழ்நிலை என்ன? இன்று இருக்கக்கூடிய ஆண்களினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜைனப் அம்மையாரை திருமணம் முடித்துவிட்டு அறையிலே இருக்கிறார்கள். இப்பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க. ஜைனப் அம்மையார் ஒரு மூலையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, மற்ற சஹாபாக்கள் எல்லாம் இன்னொரு மூலையில இருக்கிறாங்க. ஜைனப் அம்மையாருக்கு, அன்னை உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்களுக்கு கூச்சமாக இருக்கிறது. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்திலே நல்லவர்களும் வருகிறார்கள், தீயவர்களும் வருகிறார்கள். வல் பர்ரு வல் பாஜிரு, நல்லவரும் வருகிறார், தீயவரும் வருகிறார். எனவே ப-, பர்தாவை கொண்டு, ஹிஜாபை கொண்டு உம்மஹாத்துல் முஃமின்களை பாதுகாத்தால் நலவாக இருக்கும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி வச்சு, அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி வைத்தான். ஹிஜாபினுடைய வசனம், பர்தாவினுடைய வசனம் அங்குதான் கடமையாக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே உம்மஹாத்துல் முஃமின், உம்மஹாத்துல் முஃமின்னா என்ன? நபியினுடைய மனைவிமார்கள், அவர்களெல்லாம் முழு உம்மத்தின் தாய்மார்கள். அவர்களுக்கே பர்தா வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் எங்கே, நமது பெண்கள் எங்கே, நாம் வாழக்கூடிய இந்த டூ கே கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தினுடைய சூழ்நிலை எங்கே? கொஞ்சம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம், மோசமான ஒரு சூழ்நிலையிலே இந்த சமூகம் இருக்கிறது. இது அனைத்திற்குமே இளைஞர்களுக்கான ஒரு தர்பியாவாக இருக்கட்டும், இளைஞர்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கட்டும், இளைஞர்கள் மோசமாக படு பாதாளத்தில் செல்லக்கூடிய போதையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான வழிகளாக இருக்கட்டும், செல்போன் என்கின்ற இந்த இணையத்தின் இணைந்து இவர்களுடைய வாழ்க்கையே இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறார்களே, போது இந்த செல்போன் என்கின்ற இந்த போதைக்கு அடிமையாகி இந்த சமூகம் தங்களை அழித்து கொண்டிருக்கிறதே, இதிலிருந்து மீட்டெடுப்பதாக இருக்கட்டும். ஆக பெண்கள் இப்படி பல வன்முறைகளுக்கு ஆளாகி தங்களுடைய கற்பை இழந்து, தங்களுடைய மானத்தை இழந்து, கடைசியில் தங்களுடைய உயிரையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மேற்கு வங்கத்தில் நடந்த அந்த படுகொலை உண்மையிலேயே அதனுடைய பிரத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரொம்ப கவலை அளிப்பதாக இருக்கிறது. கொடூர புத்தி உள்ளவர்களினால் தான் அப்படி செய்ய முடியும் என்பதை காட்டுகிறது. ஒருவர் அல்ல, பல நபர்கள் அதை அந்த பெண்ணை சின்னாபின்னப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதாக அந்த அறிக்கை நமக்கு தகவல்களை கொடுக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கடுமையான தண்டனை தேவை. ஷரியத்தினுடைய விஷயங்களிலும் பாதுகாப்பினுடைய விஷயங்களிலும் சமரசத்திற்கு இடமில்லை. பனு கைன்கா என்று சொல்லக்கூடிய மதினாவிலே இருந்த ஒரு யூத குழுவினர், அவர்களிடத்திலே ஒரு இஸ்லாமிய பெண் தலையிலே சில பொருட்களை வைத்து விற்பனை செய்வதற்காக செல்கிறாள். அங்கிருக்கக்கூடிய ஒரு ஊத யூதன் அந்த பெண்ணினுடைய கீழாடையை இழுத்து விடுகிறான். அந்த பெண்ணினுடைய கீழாடையை இழுத்து விட்டு மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள் அவர்கள். இதை பார்த்த ஒரு இன்னொரு அன்சாரி சஹாபி அந்த கீழாடையை இழுத்தவனை கொலை செய்து விடுகிறார்கள். இப்ப அங்கிருந்த அந்த யூதர்கள் எல்லாம் இந்த கொலை செய்த சஹாபியை கொன்று விடுகிறார்கள். இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தெரிந்தவுடனே கொந்தளித்து போனார்கள். அந்த கூட்டத்தையே ஊரை விட்டு ஒதுக்கம் செய்து மிகப்பெரிய ஒருவன் தான் செய்தான், ஆனால் அந்த குலத்தையே ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்கின்ற அந்த தகவல் கொஞ்சம் சமூகத்தை, மஹல்லாவை மேம்படுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அழகான பாடமாக இருக்கிறது. ஒரே ஒரு இளைஞன் மதுவுக்கு அடிமையாகி குடும்பத்தை இழக்கிறான், பெற்றோரினுடைய மான மரியாதையை பங்கப்படுத்துகிறான். ஒருவனுக்கு, அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவனுக்கு ஒரு தண்டனை கொடுத்தால் அடுத்து குடிப்பதற்கு பயப்படுவானா மாட்டானா?
பெண்களை திருமணம் செய்து குழந்தையை பெற்றெடுத்து அந்த குடும்பத்தை சின்னாபின்னப்படுத்தி கஷ்டப்படுத்தக்கூடியவனுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டுமா வேண்டாமா யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ரொம்ப மோசமான ஒரு காலகட்டம். கவலை அளிக்கிறது இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய நிலைப்பாடு. தேவையில்லாத விஷயங்களில் எல்லாம் முன் முன்னின்று பல அதனுடைய விஷயங்களில் நாம் நம் நம்முடைய கவனத்தை செலுத்துகிறோம். ஆனால் சமூகத்திற்கு எது தேவையோ, சமூகத்தினுடைய சூழ்நிலை நிலையில் எதை நாம் மாற்றத்திற்கு கொண்டு வர வேண்டுமோ அதிலெல்லாம் கண்டும் காணாது போல் இருப்பது இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, ஒவ்வொரு அடியாருக்கும், சிறுவர்களாக இருந்தால் குழந்தைகளுக்கும் சரி, அல்லது வாலிபர்களுக்கும் சரி, திருமணம் முடித்தவர்களும் சரி, இமாமாக இருந்தாலும் சரி, முத்தவள்ளியாக இருந்தாலும் சரி, அனைத்து மக்களுக்குமே இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீ எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்துகொள். செல்போன் வைத்திருப்பாய், அதில் பல இன்னபிற ஆபாசமான படங்கள் வரும், அது இது அல்லாஹுவை பயப்பட வேண்டிய விஷயம் என்று இத்தகில்லா, நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று நினைப்பானேயானால் நிச்சயமாக இந்த சமூகம் ஒரு நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆபாச படம் பத்தாது, இன்னொரு ஆபாச படம் வேணும், இன்னும் உள்ள போகணும் போகணும்னு போனான்னு சொன்னா இவன் மட்டும் அழியவில்லை, ஒரு சமூகம் அழிகிறது. இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய அழிவினுடைய முதல் படியே அது போன்றவர்கள் தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே இந்த சமூகத்தினுடைய நிலைப்பாடு ரொம்ப மோசமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொருவருமே கவலைப்பட வேண்டும், ஒவ்வொருவருமே சிந்திக்க வேண்டும். தன்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட நபர்கள், தன்னுடைய தெருவில் இப்படிப்பட்ட நபர்கள், தம்முடைய ஊரில் எப்படிப்பட்ட சூழ்நிலை, இதிலிருந்து இவர்களை எப்படி மீட்டெடுப்பது, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு என்ன, அனைத்தையும் கவனிக்க வேண்டும். எங்கோ நடக்கிறது, மேற்கு வங்கத்தில் நடந்தது, பொள்ளாச்சியில் நடந்தது, இன்னும் ஒட்டஞ்சத்திரத்தில் நடக்கலையே என்று நாம் பொடுபோக்காக இருப்போமேயானால் தவறுகள் எங்கோ எங்காவது எப்போதாவது தான் நடைபெறும். ஆனால் அது நமக்கானதாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இல்லமல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கவலை அளிக்கக்கூடிய இந்த சமூகத்தினுடைய சூழ்நிலையை பாதுகாப்பானதாக ஆக்கி தருவானாக. எல்லா வகையிலும் பாதுகாப்புள்ள சமூகமாக இந்த சமூகத்தை அல்லாஹ் வாழ வைப்பானாக. இறை அச்சத்தோடும் அல்லாஹுவினுடைய திருப்தியோடும் வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் வாழ அல்லாஹ் சிறந்ததொரு வாழ்வை தந்தருள்வானாக. பெண்களையும் இளைஞர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. சொன்னதன் கேட்டதன் பிரகாரம் நடைபெறுவதற்கு ஒரு பண் பண்பட்ட பண்புள்ள முன்னேற்றமான சமூகமாக மாறுவதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் தன்னுடைய தனிப்பெரும் கிருபையை கொண்டு பாதுகாப்பை நல்கிடுவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.